எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்தூட் பிரசாரம் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஷேர் மார்க்கெட் பார்த்துருப்பீங்க, மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஹிண்டன்பர்க் வந்து அதாவது அதானி குழுமத்தை பற்றி ஒரு அறிக்கை. அதாவது மொரிஷியஸ் இந்த மாதிரி நாடுகளில் வந்து அவங்க முறைகேடாக பங்கு விற்றது வந்து அதில் வந்து செபி தலைவராக இருக்கிற மாதவி புச்சுக்கும் பங்கு இருக்குது, அவங்களும் அதில் ஷேர் வாங்கியிருக்காங்க. அதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை வந்து விட்டாங்க. இதே ஹிண்டன்பர்க் வந்து முன் சில ஆண்டு போன வருஷமும் இவருக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டு மிகப்பெரிய பங்கு சந்தையில் இவர் மகிழ்ச்சி அடைஞ்சிச்சு. ஸோ இந்த மறுபடியும் ஹிண்டன்பர்க்குடைய இந்த அறிக்கை அதானியை மறுபடியும் சறுக்கலுக்கு ஏற்படுத்தி ஏழு சதவீதம் பங்குகளை வந்து ஹிண்டன்பர்க் இன்னைக்கு மட்டும் இழந்திருக்காங்க. ஷேர் மார்க்கெட் மிகப்பெரிய ஒரு லாஸாக இன்னைக்கு போயிருக்கு. மாதவி புச் செபியோட தலைவர் இவரும் இந்த முறைகேட்டை ஈடுபடுத்தியிருக்கார். இதை எதிர்த்து எல்லாரும் வழக்கு தொடரணும்னு சொல்லிட்டு பாராளுமன்றம் இது பண்ணுறாங்க. மாதவி புச் பதவி விலக வேணும்ன்ட்டு எல்லாருமே இது பண்ணுறாங்க. இப்போ ஒருத்தங்க இருந்தாங்க இதுக்கு முன்னாடி செபியா, அவங்க சீதாராமன் ஒருத்தங்க, ஒரு பெண்மணி, ஒரு இமயமலை சாமியார்ட்ட ரகசியத்தை சொன்னாங்க, செபியோடைய ரகசியங்களை சொன்னாங்கன்ட்டு ஒரு கேஸாக இப்போ உள்ளே இருக்கிறாங்க. இப்போ மாதவி புச் இவங்க வந்து வர முறைகேடுகள் வந்து அதானி செய்வதற்கும் துணையாக போய் துணை போயிருக்கிற மாதிரி ஒரு பேச்சு ஹிண்டன்பர்க் அறிக்கையை சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம பொறுமையாக இருந்து பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள்ட்ட விடைபெறும் முத்து முத்து பிரகாஷ். பாய் பாய்.